அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் வேண்டாம் என்று சொன்னாலும் விதி உங்களுக்கு கொடுக்க நினைத்து விட்டால் அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். நீங்கள் விலகி சென்றாலும் உங்களிடம் வந்து சேரும் இந்த விஷயங்கள். ஸோ காரணம் குருவானுடைய பெயர்ச்சி. அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Mithunam திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, திருவாதிரை நட்சத்திரம் பொதுவாகவே இந்த Mithunam திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை ஒரு விஷயத்தில் வருதுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அது திருமண வாழ்க்கையாகத்தான் 100க்கு 80% நபர்களுக்கு இருக்கும். ஸோ திருமண வாழ்க்கை மற்றும் Tholil இந்த இரண்டு ரீதியாக மட்டுமே இவர்களுக்கு பிரச்சனை அதிகப்படியான முறையில் இருக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருநாகேஸ்வரம் சென்று அடிக்கடி வழிபாடு செய்வதும், வருடத்துக்கு ஒரு முறையாவது அல்லது காளகஸ்தி சென்று வணங்குவதும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக புற்று அம்மன் புத்தோடு இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணுறதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? குறிப்பாக முன்னோர்களுடைய ப்ரேயர்ஸ், பித்திருக்களுடைய வழிபாடு, தர்ப்பணம் போன்ற விஷயங்களை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்ல விதமான முறையில் சிறக்க. சரி, இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குது? குருவான் மேஷத்தில் இருக்கிறாரு. மே மாதம் 1ஆம் தேதி அப்படியே பயிற்சி அடைந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறாரு. ரிஷபம் என்பது உங்களுடைய மிதுனத்திற்கு 12ஆம் வீடாக அமைகிறது. உங்களுடைய நட்சத்திராதிபதி யாரு? திருவாதிரை நட்சத்திர அதிபதி ராகு பகவான். ராகு எங்கே இருக்கிறாரு? 10ல் இருக்கிறார், மீனத்தில் இருக்கிறார். குருவுடைய வீட்டில் ராகு அமர்ந்திருக்க அந்த குரு பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 12ல் போய் மறைஞ்சிருக்கிறார். மறைஞ்சிருக்கிறாரே அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனால் ராகுனுடைய 11ஆம் பார்வைக்குள் வந்து அகப்பட்டுக் கொள்கிறார் இந்த குரு பகவான். ஸோ 10லிருந்து ராகுவான் 11ஆம் பார்வையாக குருவை தன்னுடைய பார்வைக்குள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்கிறார். ஸோ இந்த அமைப்பில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லவை அனைத்தும் இனி தாமதமின்றி நடக்கும். அதுவும் மறைமுகமான வேலைகள் மூலமாக நடக்கும். ஆமாங்க, உங்களுக்காக உங்களுக்கு தெரியாமல் உங்கள் பின்னின்று சில காரியங்கள் சில வேலைகள் உங்களுக்காக நடக்கப் போகிறது. அது நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியாமல் உங்களுக்கு நடக்கும். ஸோ அது முதல்ல தொழில் விஷயத்தில் நடக்கும். ஸோ தொழில் விஷயத்தில் நீங்கள் தனித்துவமாக இயங்குறதுக்கு இது வரைக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுறவங்க தனியாக நீங்கள் நின்று தொழில் அமைப்பு உருவாக்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும். நீங்களும் அதுக்கு ஆயத்தமாகிறது நல்லது.
பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தானாக நடந்து கொண்டிருக்கும். மிக விரைவிலேயே பாகப்பிரிவினை, சொத்து பிரச்சனை பிரிவினை ஒரு முற்றுப்புள்ளிக்கு வந்துவிடும். திருமண வாழ்க்கை சம்பந்தமான ஒரு எதிர்பார்க்காத ஒரு மாற்றங்கள் நடைபெறும். ஸோ திருமண காலகட்டங்கள் கைகூடி வந்துவிட்டது என்று சொல்லலாம். அதே போல் சுபகிரகம் குரு பகவானை 11ஆம் பார்வையாக அந்த ராகு 10லேருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமண வாழ்க்கை கைகூடி வந்துவிட்டது. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றபடி நடக்கப்போது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் வண்டி வாகன மாற்றங்களை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம், இந்த தருணத்தில் நடக்கும். மேலும் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோக வாய்ப்புகள் இந்த ஒரு காலகட்டத்தில் பிறக்கிறது. வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் குரு பகவானுடைய பார்வை பலன் எண்ணற்ற பலன்களை, நல்ல யோக பலனை கொடுக்கும். அதனுடைய அடிப்படையில் குரு பகவானுக்கு 5, 7, 9 பார்வை பலன்கள் உண்டு. அதனுடைய அடிப்படையில் 12இல் இருக்கக்கூடிய குரு 5ஆம் பார்வையாக 4ஆம் வீடான கன்னியை பார்க்கின்றார். ஸோ கல்வியில் நல்லபடியாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்த தடை விலகும். படிப்பில் யோகம் உண்டு. பட்டம் கண்டிப்பாக வாங்கிருவீங்க, டிகிரி கண்டிப்பாக வாங்கிருவீங்க, அதில் பயப்பட வேண்டாம். வயிறு சம்பந்தமான இருந்த அனைத்து விதமான கோளாறுகள், உடல் உபாதைகள் சரி செய்யப்படும். தாயினுடைய உடல்நிலை இப்பொழுது மேம்படும். ஸோ தாயினுடைய உடல்நிலையில் நீங்கள் கவலைப்பட இருக்கலாம். அடுத்து 7ஆம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்குறாரு. ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மிதுன ராசிக்கு அது 6ஆம் வீடாக காமிக்கிறது. கடன் பிரச்சனையும் நோய் பிரச்சனையும் எதிரி பிரச்சனையும் கண்டிப்பாக குறையும் உங்களுக்கு வரவு வருவதால். ஸோ வேலை ரீதியாக தொழில் ரீதியாக திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தால் லாபம் இருக்கும் நிச்சயம். ஸோ அதனால் கடன் பிரச்சனையை குறைச்சிக்க முடியும். எதிரிகள் யார் என்று தெரிந்து விடுவார்கள், துரோகிகள் யார் என்று புரிந்து கொள்வீர்கள். அதனுடைய அடிப்படையில் இனிமேல் தனித்துவமாக விலகி நின்று பல காரியங்களை நீங்கள் சாதிச்சுக்க போகிறீங்க. நோய் பிரச்சனையும் ஒரு முடிவடையும். மேலும் அந்த குருபகவானுடைய 9ஆம் பார்வை என்பது மகரத்தில் பதியுது. ஸோ அது வந்து உங்களுடைய மிதுனத்திற்கு 8ஆம் வீடாக அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் வேண்டாம் என்று சில உறவுகளை விட்டு விலகி சென்றாலும் அந்த உறவுகளுக்கு தேவை வருகின்ற பொழுது உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இது இருக்கிறது. உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வரப்போகின்றார்கள். இப்பொழுதும் நீங்கள் சற்று விழிப்புணர்வு இருக்க வேண்டியது அவசியமாகவே உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்த தருணத்தில் இழந்த வாழ்க்கை மீண்டும் புதுமையானதாக கிடைக்கும். ஸோ அதில் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துட்டால் வாழ்க்கையை திருத்தி அமைத்துக் கொள்ள முடியும் உங்களால். மேலும் காணாமல் போன பொருள், தொலைஞ்சு போன பொருள், திருடு போன பொருள், அது பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், மீண்டும் வந்து சேரும். கவலைப்பட தேவையில்லை. மேலும் இந்த தருணத்தில் வாய்ப்புகள் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வரும். ஒரு அரசியலில் பதவி வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு சினிமா துறை வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு வேலை பார்க்குற இடத்துல பதவிகள் கிடைக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் அந்த வாய்ப்புகளில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும்.
பட் வந்து நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம். ஸோ தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு தைரியமாக அந்த ரிஸ்க் எடுக்கலாம். கண்டிப்பாக அந்த வாய்ப்பில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.